ஊர், வீதிக்கு வீதி, வீட்டுக்கு வீடு.
போய் பிச்சை எடுப்போம்.
நான் செவனே தானா போய்க்கிருந்தேன். யாரு வம்பு தும்புக்காச்சும் போனனா?
மக்கள்கிட்ட திமுக மாதிரி ஓடிபி கேட்டு நாங்கள் நலத்திட்ட உதவி வந்திருக்கா போயிருக்கான்னு அவங்கள டிமாண்ட் பண்ணி அந்த ஸ்டிக்கர் ஒட்ட வைக்கல. இந்த ஸ்டிக்கரை அவங்க கையாலே கொடுக்குறோம், அவங்களே விருப்பத்தோட ஒட்டுறாங்க.
விஜய் ஸ்டிக்கர் எதுக்கு ஒட்டி இருக்காங்க?
இதான் நான் சொல்லிட்டு இருக்கேன் தம்பி. ஆள் இல்லாதப்ப கதை சாத்திட்டு போனா ஓட்டிட்டு போயிடுது.
ஓட்டிட்டு போயிடுறாங்கம்மா.
அதெல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணிக்க மாமா, கொஞ்சம் அப்படி இப்படின்னு இருக்கத்தான் செய்யும். அட வெக்கம் கட்டுவீங்களா? இதுக்கு எதுக்குடா வெள்ளையங்கிலி மாலைன்னு?
தமிழக மக்கள் விரும்பும் முதல்வர் வேட்பாளர் வெற்றி தலைவர் தளபதி அவர்களே.
ஏன்னா நீ ஒரு வெட்டி முண்டம், வீணா போன தண்டம்.
வெற்றி தலைவர் தளபதி அவர்களே.
பொதுக்கூட்டத்துக்கான அனைத்து ஏற்பாடுகளும் பங்கேற்று பொதுமக்கள் தமிழக வெற்றி கழகத்தினர் கூடியிருந்த நிலையில் திடீரென மழை குறுக்கிட்டது. இதனைத் தொடர்ந்து அவர்கள் அமர்ந்திருந்த இருக்கைகளை கொண்டு அவர்கள் அந்த மழையிலிருந்து தற்காத்துக் கொண்டு அங்கங்கே சிதறி ஓடத் தொடங்கினர். இதனால் அப்பகுதியில் இருந்த நிர்வாகிகள் அதிர்ச்சி அடைந்து அப்ப கூட்டத்தில் இருந்த ஒருவர் கொடுத்த ஐடியாவின் அடிப்படையில் அங்கிருந்த தேங்காய் மற்றும் அந்த வெற்றிலை பாக்கையை வைத்து ஒரு 10 சுற்று சுற்றினார். அப்போது அதாவது பெரியாரை கொள்கை தலைவராக ஏற்றுக்கொண்டு இந்த வினோத வழிபாடு செய்வதாக ஒரு சிலர் அவர்கள் முணுமுணுத்த நிலையில்
200 பெரியார் இல்ல 400 பெரியார் வந்தாலும் முடியாதுடா. எதுக்கு? உங்களை திருத்துறதுக்கே.
ஐயோ போச்சே.
இன்று வரையும் மக்களால் கட்சியால் பாசமுடன் அழைத்த நம்மளுடைய தளபதியை இனி வெற்றி தலைவர் என்று ஒரே குரலுடன் அந்த தளபதி பட்டத்தை இந்த பொதுக்குழுவில் இழந்து வெற்றி தலைவராக மற்றொரு தீர்மானமாக உங்கள் முன் நான் சமைக்கிறேன். ஆம் என்பவர்கள் கையை தூக்கலாம். ஆம்.
உலகெங்கிலும் வாழும் 700 கோடிக்கும் அதிகமான மக்கள் கூகுள்ல தேடும் டாப் பிரபல்களில் ஒருவரான தலைவர் தளபதி அவர்களை
அந்த தளபதி பட்டத்தை இந்த பொதுக்குழுவில் இழந்து வெற்றி தலைவராக மற்றொரு தீர்மானமாக உங்கள் முன் நான் சமைக்கிறேன்.
பசி தாங்க முடியலையே, பைப்பு தண்ணியாவது குடிக்கலாம். உஷா ஃபேன்ல வர்ற மாதிரி என்னமா காத்து வருது.
இந்த கூட்டம் வெறும் ஓட்டா மட்டும் இல்லைங்க, வரப்போற தேர்தலில் மக்கள் விரோத ஆட்சியாளர்களுக்கு நாம வைக்க போற வேட்டா, நம்மளை கோட்டைக்கு அனுப்ப போற ரூட்டா.
அருமைடா, அதெல்லாம் ஜம்முன்னு விளக்கு வச்சு விட்டு போயிட்டு போ. பருத்தி வச்சு விட்டீங்க நமக்கு. அந்த வழியா தானே போக, இந்த வழியா நான் எதுக்கு போக சொல்றேன்? கிணத்து கடவுள புலத்தரணும் இந்த மெயின் ரோட்ல. அட நான் என்ன பேரளவு நமக்கெல்லாம் பாவம் பண்ண நாளையே நான் முடிஞ்சு போயிருவேன். நீ தான்டா டிரைவர்.